இந்த நாட்டிலே புரையோடி போகிருந்த யுத்தத்தை முடிவுறுத்துவதற்கும் இந்த நாட்டினுடைய இறைமையை பாதுகாப்பதற்குமான பல ஆயுதங்களை இந்த நாட்டிற்கு வழங்கி இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் ஈரான் என்கின்ற அந்த நாடு உதவிகளை செய்திருந்தது. எனவே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த யுத்தத்தில் இந்த ஈரான் நாட்டினுடைய இந்த மக்களுடைய அழிவு, அந்த பொருளாதார அழிவுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கருத்தை தெரிவிக்காவிட்டாலும் ஈரானுக்கு ஆதரவாக கூட தங்களுடைய கருத்தை தெரிவிக்காமல் இந்த அரசு ஒரு நழுவல் போக்கை கையாளுகின்றது என்பது இந்த நாட்டிலே இருக்கின்ற உங்களுக்கு வாக்களித்த ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களுக்கும் எதிரான ஒரு செயற்பாடாக நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நாட்டிலே புரையோடி போகிருந்த யுத்தத்தை முடிவுறுத்துவதற்கும் இந்த நாட்டினுடைய இறைமையை பாதுகாப்பதற்குமான பல ஆயுதங்களை இந்த நாட்டிற்கு வழங்கி இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் ஈரான் என்கின்ற அந்த நாடு உதவிகளை செய்திருந்தது. எனவே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த யுத்தத்தில் இந்த ஈரான் நாட்டினுடைய இந்த மக்களுடைய அழிவு, அந்த பொருளாதார அழிவுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கருத்தை தெரிவிக்காவிட்டாலும் ஈரானுக்கு ஆதரவாக கூட தங்களுடைய கருத்தை தெரிவிக்காமல் இந்த அரசு ஒரு நழுவல் போக்கை கையாளுகின்றது என்பது இந்த நாட்டிலே இருக்கின்ற உங்களுக்கு வாக்களித்த ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களுக்கும் எதிரான ஒரு செயற்பாடாக நாங்கள் பார்க்கின்றோம்.